P M A Y திட்டத்தின் மூலம் ரெண்டு கோடி பேருக்கு வீடுகள் தரப்படுவதாக அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாடு முழுவதும் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் வீடற்றவர்களுக்கு மானியங்களை மத்திய அரசு வழங்கி வருகிறது. இந்நிலையில் P M A Y திட்டத்தின் கீழ் மூன்று கோடி வீடுகள் விரைவில் கட்டப்படுவதாகவும் அடுத்த ஐந்தாண்டுகளில் இரண்டு கோடி வீடுகள் கட்டப்படுவதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. மேலும் இந்த திட்டத்தில் பயனடைவதற்கு ஒரு சில தகுதிகள் குறிப்பிட்டிருக்காங்க. அதை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். மைதானம் பகுதிகளில் வீடு கட்டுபவர்களுக்கு ஒன்று புள்ளி இருபது லட்சமும் மலைப்பகுதியில் வீடு கட்டுபவர்களுக்கு ஒன்று புள்ளி முப்பது லட்சமும் வழங்கப்பட உள்ளதாக அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. இத்திட்டத்தில் மத்திய அரசு அறுபது சதவீதமும் மாநில அரசு நாற்பது சதவீதமும் மானியங்களை வழங்குகிறது. இதற்கான தகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வீடற்ற ஒன்று அல்லது இரண்டு அறைகள் கொண்ட கச்சா கூரைகள், கச்சா சுவர்கள் கொண்ட இதில் ஏதாவது ஒரு இதில் ஏதாவது ஒரு வீடு கொண்ட குடும்பமாக இருக்கலாம். இருபத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட கல்வி அறிவு இல்லாத குடும்பத்தினர், பதினாறு முதல் ஐ ஐம்பத்தி ஒன்பது வயது வரை உள்ள ஆண் உறுப்பினர் இல்லாத குடும்பம், ஊனமுற்ற உறுப்பினர்களை கொண்ட குடும்பம், நிலமற்ற சாதாரண வேலை மூலம் வருமானம் பெறும் குடும்பங்கள், பட்டியல் சாதியினர், பழங்குடியினர், சிறுபான்மையினர் ஆகியோரும் விண்ணப்பிக்கலாம். இது விண்ணப்பிக்கும் முறை ஆதார் கார்டு, அப்புறம் எஸ்பிஎன் எஸ்பிஎம் பதிவு எண், ஸ்வச் பாரத் மிஷன் அப்படிங்கிற அந்த பதிவு எண், அப்புறம் வேலை அட்டை, வங்கி பாஸ்புக், புகைப்படம் ஒன்று, அதுக்கப்புறம் மொபைல் நம்பர், இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் A W A A S S O F T dot N I C dot in இந்த வலைதளத்தில் போயிட்டு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் கிராம தலைவர் இருப்பார் இல்லையா, அது மூலியமாக நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.